அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயரியாஷினி, ஐந்தாம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். கெட்டு போச்சு சுற்றுச்சூழல் எங்கே? காரணம் யாராச்சி சொல்லுங்க அண்ணாச்சி. கெட்டு போச்சு சுற்றுச்சூழல் எங்கே? காரணம் யாராச்சி சொல்லுங்க அண்ணாச்சி. குடிக்க நல்ல தண்ணீர் இல்லை, குடிக்க நல்ல தண்ணீர் இல்லை, உயிர்கள் சுவாசிக்க சுத்தமான காற்றும் இல்லை. யாரால இது யாரால? மனுஷன் இயற்கையை அழிக்க நினைச்ச கோளாறால. கெட்டு போச்சு சுற்றுச்சூழல் எங்கே? காரணம் யாராச்சும் சொல்லுங்க அண்ணாச்சி. பட்டு போச்சு நம்ம பூமி எங்கே? செயற்கை மருந்துகளும் கழிவுகளும் கலந்தாலே நோயம்மா நமக்கு நோயம்மா. செயற்கை மருந்து உணவு உண்டதாலே வந்தம்மா கேட்டு வந்தம்மா. பட்டு போச்சு நம்ம பூமி எங்கே? செயற்கை மருந்துகளும் கழிவுகள் கலந்தாலே நோயம்மா நமக்கு நோயம்மா. செயற்கை மருந்து உணவு உண்டதாலே வந்தம்மா கேட்டு வந்தம்மா. கெட்டு போச்சு சுற்றுச்சூழல் எங்கே? காரணம் யாராச்சும் சொல்லுங்க அண்ணாச்சி. உளுந்து வடையில ஓட்டப்பட்டா ஓசன் படத்தில் உள்ள படமாச்சு. ஓட்டை காடெல்லாம் அழிஞ்சு வீடாச்சு, எங்கள் நாடெல்லாம் வாங்கினமாச்சு ஆச்சு. கேட்டு கெட்டு போச்சு சுற்றுச்சூழல் எங்கே? காரணம் யாராச்சும் சொல்லுங்க அண்ணாச்சி. இயற்கை வளங்களை அழிக்காமல் வளரும் தலைமுறை வாழ வழி காப்போம். இங்கு ஒன்றிணைவோம், சேர்ந்து புறப்படுவோம். பசுமை பாரத தாய் நாம் மீட்டெடுப்போம். நன்றி.